அன்பாலே அழகாகும் வீடு.
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
நம்ம கண்ணு முன்னாடி இதுங்க கல்யாணம் நடந்துருச்சு. நம்மளால தான் ஒன்றும் பண்ண முடியல. அட அது மட்டும் இல்லட்டி, இங்கே ரெண்டு கிழவிங்க என்ன பேசிட்டு இருந்துச்சு தெரியுமா? என்ன பேசிட்டு இருந்துச்சுங்க? 4 பயல்களுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, இனி குடும்ப பொறுப்பை மூத்த மருமக கிட்ட கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாவி கொத்த மகா கிட்ட கொடுக்க போறாங்களாம். என்னக்கா சொல்ற? அட ஆமாட்டி, என்னத்தை சொல்றதுனே தெரியல. இனி 5க்கும் 10க்கும் நான் அந்த மகா கிட்ட தான் போய் கையேந்தி நிற்கணும். இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்ததுனால தான் நான் மீனாட்சியை நான் கொன்னேன். இப்போ மீனாட்சி இடத்துல இந்த மகா வந்து நிற்கிறா. இது சும்மா விடக்கூடாதுக்கா. இனி அந்த அனாதை நாயெல்லாம் உன்னை அதிகாரம் பண்ண மாதிரி வச்சிடாத, ஏதாச்சும் பண்ணணும். பேசாம மீனாட்சியை கொன்ன மாதிரி இவளையும் கொன்றுவோமா? அடியே கத்தி பேசாத டி. ஏற்கனவே மீனாட்சி விஷயத்தில் மாட்டிக்கணும் பயமா இருக்கு, இதை வேற நீ கத்தி கத்தி சொல்லாத டி. என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். அந்த 3 கழுதைகளையும் வீட்டை விட்டு துரத்துறது தான் என்னோட வேலை. நாளையிலேருந்து தனாவோட ஆட்டம் ஆரம்பம். முதல்ல அக்கா தங்கச்சிங்கன்னு சொல்லிட்டு இருக்க அந்த 3 பேருக்குள்ள சண்டையை உண்டாக்கணும். ஒவ்வொருத்தி பற்றி ஒவ்வொருத்திக்கிட்ட கலக்க மூட்டி விடணும். பிறகு அவள்களை வச்சு அவங்க 3 பேர்த்த பிரித்து விடணும். ஒவ்வொருத்தனும் அடிச்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு போகணும். பிறகு என்ன, நான் நினச்சது தான் இந்த வீட்டில் சட்டம். சூப்பர்க்கா, உன்னோட பிளானை நீ கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிக்யூட் பண்ணு. அப்படியே எனக்கு அர்ஜுனும் வேணும், அதுக்கும் ஏதாவது திட்டம் போடு. ம் சரி டி, நான் பார்த்துக்கிறேன். அது வரைக்கும் நீ அது இதுன்னு ஏதாவது உளராமல் இருந்தால் சரி. மீனாட்சி விஷயத்தை பற்றி மூச்சு கூட விடாத. ம் சரிக்கா. சரி வா, கூட்டத்தோட கூட்டமாக போவோம். தனியாக நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா சந்தேகப்படுவாங்க. அதுவும் சரிதான்க்கா, வா போகலாம். ம் எல்லார் கண்ணும் என் பிள்ளைங்க மேலே தான் பட்டிருக்கோம்.
என்ன சத்யா, உன் பொண்டாட்டி எம்பிட்டு டைட்டாக பிடிச்சிருக்கியே, யாராவது கூட்டிகிட்டு போயிடுவாங்களா என்ன?
ஆமா ஆமா சித்தி, என் பொண்டாட்டி யாராவது பிடிச்சிட்டு போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இம்பிட்டு டைட்டா பிடிச்சிருக்கேன்.
சரித்தேன்ப்பா, முத நாளே இப்படியா? ம் ம்
சரி சரி, நான் போய் இதை வாசல்ல ஊற்றிட்டு வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்க.
ம் சரிங்க அத்தை. எடி கங்கா, வலது காலில் எடுத்து வச்சு உள்ளே போ. உள்ளே போய் பூஜை ரூமில் விளக்கேற்று. ம் சரிங்க அத்தை. டே அர்ஜுனே, உனக்கு தான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. இப்போ கங்கா உன் அண்ணன் பொண்டாட்டி, நீ அவளை வாயாடிலாம் சொல்லக்கூடாது, என்ன புரியுதா? அண்ணின்னு தான் கூப்பிடணும். அப்படி சொல்லுங்க அத்தை.
அப்படிலாம் கூப்பிட முடியாது சித்தி. என் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிறதுக்காக அவளை அண்ணிலாம் கூப்பிட முடியாது. நான் எப்பயும் போல வாயாடின்னு தான் கூப்பிடுவேன். வாங்க வாயாடி, உள்ள போலாம்.
இருங்க கொழுந்தனாரே, இன்னைக்கு தானே கல்யாணம் ஆயிருக்கு. இனிமே இந்த கங்கா யாருன்னு உங்களுக்கு முழுசாக தெரியும்.
அதைத்தே நானும் சொல்றேன். இன்னைக்கு தானே உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. இந்த அர்ஜுன் யாருன்னு உனக்கும் இனிமேதான் தெரியும்.
அதையும் பார்த்துருவோம். ஏட்டி கங்கா, வந்ததும் வராததுமா என் வீட்டுக்காரர் கூட சண்டை போட்டுட்ருக்கே நீ. என்னது, நான் சண்டை போட்டேனா? உள்ள கூட நுழையல, இவங்க தான் என்கிட்ட சண்டை போட்டுட்ருக்காங்க. அதை விட்டுட்டு என்னை திட்டிகிட்டு இருக்கவ?
சரி சரி, திருப்பியும் பழைய பிடிக்க ஆரம்பிக்காதீங்க. வாங்க உள்ள போலாம்.
ஆமாம் சத்யா, முதல்ல இவளை உள்ளே கூட்டிகிட்டு போ. இல்லைன்னா இவங்க ரெண்டு பேர் சண்டை இன்னும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சரி சத்யா, கங்கா உள்ள போங்கப்பா, நல்ல நேரம் முடியுதுக்குள்ள. ம் சரிங்கப்பா.
ஏங்க?
என்ன டீ சொல்லு.
எம்பிட்டு நேரம் இப்படி நின்றுட்டு இருப்பீங்க, கால் வலிக்க போகுது. அது மட்டும் இல்லை, சின்னத்தை சொன்ன மாதிரி இனிமேல் நீங்கள் அவளை அண்ணின்னு தான் கூப்பிடணும். தயவு செஞ்சுங்க, எனக்காக அவகிட்ட வம்பு பண்ணாதீங்க.
அடி போடி இவளே, நான் அப்படி கூப்பிடுறதுனால யாருக்கு என்ன ஆயிட போகுது? இதெல்லாம் ஒரு ஃபன், ஜாலியாக தான் எடுத்துக்கணும். நீ ஏன் இதை சீரியஸாக எடுத்துக்கிற? நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இங்கே இந்த ஊர்ல இருக்க போறேன். அப்புறம் ஆர்மிக்கு போயிடுவேன். வேற யார் அவளை கிண்டல் பண்ண போறா? எனக்கு இப்பவே கால் நல்லா சரியாயிருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் நடக்க முடியுது. இன்னும் 10 நாளோ 20 நாளோ இருந்துட்டு நான் அப்படியே ஆர்மிக்கு கிளம்பிடுவேன்.
பார்த்தீங்களா, மறுபடியும் நீங்கள் ஊருக்கு போகிறதுல தானே இருக்கீங்க.
ஏய், நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன் ஜிம்கி? நான் போய் கொஞ்சம் வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் இனிமே ஆர்மியில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் தானே உன்கிட்ட சொன்னேன். வேற என்னத்துக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கியா?
நீங்கள் நெசமாக தானே சொல்கிறீங்க? போன உடனே வந்துடுவீங்கல்ல?
கண்டிப்பா வந்துடுவேன். நான் ஆர்மி விட்டு வந்ததுக்கு அப்புறம் சத்யா கூட சேர்ந்து போலீஸ் வேலையில ஜாயின் பண்ணிடுறேன். அப்படி இல்லையா என் அண்ணனுங்க ரெண்டு பேரும் தனியாக தான் தோப்புல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து ஏதாவது ஒரு வேலையை பார்க்குறேன். ஆனா அடுத்து நான் வரும்போது நம்ம ஊர்லேயே தான் தங்கியிருப்பேன், நம்ம ஊர்லேயே தான் வேலை பார்ப்பேன். பாருடா, இப்போதான் என் பொண்டாட்டி முகத்துல 1000 வாட்ஸ் பல்ப் எரியுது.
இருக்காதா பின்ன, என் வீட்டுக்காரி என் கூட இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. பிறகு எனக்கு எம்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் மட்டும் நம்ம ஊர்லேயே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாரோட ஆசையும் அதுதானே மாமா?
ஆமா கௌரி, கண்டிப்பா நான் நம்ம ஊருக்கே வந்துடுவேன்.
ம் சரிங்க மாமா.
சரி வா, நைட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கும் சாந்தி முகூர்த்தம் இருக்குல்ல, அவங்க ரூமை ரெடி பண்ணுவோம்.
ம் நீங்கள் ஏன் மாமா கஷ்டப்படுறீங்க? நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நானும் மகாக்காவும் பார்த்துக்குறோம்.
ஏய், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னால் ஓரளவுக்கு நடக்க முடியுது. நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ம் சரிங்க மாமா.
வா, அவன் ரூமுக்கு போவோம்.
ம் வாங்க.
மடி, மாமியார் பேச்சையும் புருஷன் பேச்சையும் கேட்டு நல்லபடியாக நடந்துக்கணும், சரியாம்மா? அவங்க மனம் கோன்ற மாதிரி எந்த விஷயத்தையும் நீ பண்ணக்கூடாது. அதே மாதிரி உன் தங்கச்சியும் நீ நல்லபடியாக பார்த்துக்கணும். அவளுக்கும் நீ புத்திமதிலாம் சொல்லி அவளையும் வழி நடத்தணும், சரியாம்மா?
ம் சரிம்மா.
இதெல்லாம் நீ உன் பொண்ணுக்கு சொல்லணுமா என்ன? என் மருமக கெட்டிக்காரி, கண்டிப்பா அவ நல்லபடியாக தான் நடந்துக்குவா.
என் அத்தைக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியலையேம்மா.
<laughs> எனக்கு தெரியாதா என் பிள்ளைங்களை பத்தி? எதுக்கும் அம்மா சொல்ல வேண்டிய கடமையே சொல்றேன். சரியாட்டி, இதே மாதிரி எப்பயும் ஒத்துமையா இருக்கணும். மாப்பிள்ளையை கோவப்படுத்துற மாதிரி எந்த காரியத்தையும் நீ பண்ணக்கூடாது.
சரிம்மா. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அப்படியே இருந்துடாத. எங்கள் ரெண்டு பேர்த்தையும் அடிக்கடி வந்து பாரு.
<laughs> சரி டி.
டேய் சின்னு, ரெண்டு அக்காவும் இல்லைன்னு வீட்டில் ஆட்டம் போடாத. ஒழுங்காக உட்காந்து படிக்கணும். நான் அப்பப்போ வந்து பார்ப்பேன்.
<laughs> சரிக்கா.
அம்மாவை கோபப்படுத்தாம சமத்தா வீட்டில் இருக்கணும் என்னையா?
சரிக்கா. உன்னையும் கௌரி அக்காவும் தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
ஏண்டா, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப தூரத்தில் வாக்கப்பட்டு போயிருக்கோம். ஒரே ஊரில் தானே இருக்கோம். உனக்கு எப்பெல்லாம் அக்கா பார்க்கணும்னு தோணுதோ நீ வீட்டுக்கு வந்துரு.
ஆமாடா மாப்பிள்ள, உங்க அக்காவை எப்பெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாரு.
சரிங்க மாமா. சரி துர்கா வா, அடுத்த சடங்கெல்லாம் பண்ணணும்ல. ரெண்டு பேத்துக்கு பாலும் பழமும் கொடுக்கணும். அப்புறம் அவங்க ரெண்டு பேத்தையும் சாப்பிட வைக்கணும். ம் ஆமாங்கம்மா. நான் இப்போ உனக்கு சம்மந்தி, நீ சம்மந்தி மானே கூப்பிடு. <laughs> சரிங்க சம்மந்தி அம்மா. சரி வாங்கப்பா ரெண்டு பேரும்.
ம் ஒரு வழியாக ரெடி பண்ணியாச்சு மாமா.
ம்.
சும்மா சொல்லக்கூடாது மாமா, ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க.
மாமனை பத்தி நீ என்ன நினைச்ச? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு மாமா கிட்ட.
எனக்கு தான் தெரியுமே என் மாமா எவ்வளோ பெரிய திறமைசாலின்னு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்.
இன்னைக்கு சத்யாவுக்கும் கங்காவுக்கும் சாந்தி முகூர்த்தமா?
ஆமாம்.
அதே மாதிரி.
அதே மாதிரி.
கள்ளி, நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுது, ஆனா தெரியாத மாதிரி காட்டிக்குவா.
என்னாச்சு மாமா?
அது இல்லட்டி, சத்யாவுக்கும் கங்காவுக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் மாதிரி நமக்கும்.
என்னது?
நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்? இப்ப எதுக்கு இப்படி கத்துற நீ?
பிறகு கத்தாம என்ன செய்வாங்க? உங்களுக்கு இன்னும் காலே சரியாகல, அதுக்குள்ளே இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கிய? நீங்கள் பூர்ணமாக குணமாகுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு கல்யாணமானவங்க அதை கொண்டாடட்டும். வாங்க போய் தூங்குவோம். காலையிலேருந்து நீங்கள் நின்றுட்டே தான் இருக்கீங்க. கொஞ்ச நேரம் காலுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் மாத்திரை போடணும். நீங்கள் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. இந்த மாதிரி தேவையில்லாத நினப்பெல்லாம் விட்டுருங்க.
என்னது இது தேவையில்லாத நினைப்போம்?
பிறகு?
அது இல்ல டீ.
நீங்கள் என்ன சொல்லி சமாதானம் பண்ணாலும் இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் மாமா. இன்னும் ஒரு மாதம் நல்லா ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்கள் கால் பரிபூர்ணமாக குணமாகும். பிறகு பார்த்துக்கலாம் எல்லாத்தையும்.
இரு டீ இரு, நான் காலு சரியானோடனே ஆர்மிக்கு போயிடுறேன். அங்கே போயிட்டு மாமா வாங்க வாங்கன்னு கூப்பிடுவேல, அப்போ நான் வரக்கூட மாட்டேன், உன் கூட ஃபோன் கூட பேச மாட்டேன். நான் எவ்வளோ ஆசையாக சொல்கிறேன், நீ இப்படி திட்டுறல. போட்டி போ.
என் மாமா கோவத்தில் கூட அழகாக இருக்காரே.
எதுக்கு இந்த ஐசம்? நீ தான் சொல்லிட்டல இல்லைன்னு, வேற வேணாமா?
நான் என்ன மாமா சொன்னேன்? உங்களுக்கு பரிபூர்ணமாக குணமானதுக்கப்புறம் வச்சுக்கலாம் தானே சொன்னேன். கோச்சுக்காதீங்க, எல்லாம் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். சரிங்க மாமா. ஐயோ, அதுக்கு நீங்கள் சிரிக்காமலே இருந்திருக்கலாம்.
போட்டி அங்கிட்டு, வெறுப்பேத்தாம. வாடா சத்யா, எப்படி இருக்கு ரூமு? டி வேற லெவல்ரா, சூப்பரா அரேஞ்ச் பண்ணிருக்க. Thank you. ஆமா, நான் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சண்டையா போட்டுட்டு இருந்தீங்க. ஆமா.
அதெல்லாம் இல்லை மாமா, அவங்க போய் சொல்கிறாங்க, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
கேட்டுச்சு கேட்டுச்சு, வெளியே வரைக்கும் நீங்க சும்மா பேசிட்டு இருந்தது.
வெளி வரைக்குமா கேட்டுச்சு?
பிறகு அம்புட்டு சத்தமா சண்டை போட்டீங்கன்னா வெளியே வரைக்கும் கேட்காம என்ன செய்யுமா?
சரி மாமா, அதை விடுங்க. அக்காள் எங்க?
உன் அக்கா ரெடி ஆயிட்டு இருக்கா.
ம் சரிங்க மாமா.
சரிடா, நாங்க ரெண்டு பேர் போறோம். எப்படியும் உன் பொண்டாட்டி வர நேரம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம். ம் சரிடா. பரவாயில்லையே, தம்பி அழகாத்தான் நம்ம ரூமை ரெடி பண்ணிருக்கியான். எப்படியும் கங்கா இதை பார்த்துட்டு அசந்து போக போறா. கங்கா சீக்கிரமா வா, மாமா உனக்காக வெயிட்டிங். சார் சார், நம்ம முருகனை குரல் மாதிரி இருக்கு. வாங்கண்ணே, கதவு திறந்துதான் இருக்கு. ஆ சரி தம்பி. வாங்கண்ணே, ஏதாவது முக்கியமான விஷயமா? மன்னிச்சுக்கோங்க தம்பி, இந்த நேரத்துல உங்களுக்கு தொந்தரவு பண்றதுக்கு. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, சொல்லுங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா? அடா ஆமா தம்பி, நம்ம ஊர்ல ரேஷன் கடையில திருட்டு நடந்துட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நைட் நேரத்துல அரிசி சீனி எல்லாத்தையும் திருடிட்டு இருக்காங்களாம். நான் உங்க பெர்மிஷன் கேட்டுட்டு நானும் நம்ம ஸ்டேஷன்ல இருக்க போலீஸும் போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணலான்னு பாக்குறோம். என்னென்ன சொல்றீங்க? இருங்க நானும் வரேன். தம்பி நீங்க இந்த நேரத்துல எங்கேயும் வர வேண்டாம், நானும் நம்ம ஸ்டேஷன்ல இருக்கிற ஆளுங்களும் போய் அவங்கள அரெஸ்ட் பண்றோம். பரவாயில்லண்ணே, எனக்கு டியூட்டி தான் ஃபர்ஸ்ட். என் பொண்டாட்டி வந்ததும் நான் அவகிட்ட சொல்லிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி போய் நம்ம ஸ்டேஷன்ல இருக்க ஆளுங்கெல்லாம் ரெடியா இருக்க சொல்லுங்க. நான் பின்னாடியே வரேன். தம்பி இந்த நேரத்துல அட போங்கண்ணே. ம் சரிப்பா. இந்த திருட்டு பசங்களுக்கு வேற வேலையே இல்லை. இத்தனை நாள் திருட்டு போயிட்டு இருந்தது கேள்விப்பட்டேன். யாருன்னு இன்னைக்கு கையும் களவுமா பிடிச்சிட வேண்டிதான். இந்த சத்தியா இருக்கிற ஊர்ல எந்த திருட்டும் நடக்கக்கூடாது.
மாமா இந்தாங்க பால். என்னாச்சு அவருக்கு? நான் வந்திருக்கிறது கூட தெரியாம என்னத்தை யோசிச்சுட்டு இருக்காரு? யோ போலீஸ்கார மாமா, இம்பிட்டு சத்தமா கத்துறேன் காதுல விழுகாத மாதிரி நிற்கிறாரு. கருவ காட்டு கருவாயா கூட காலமெல்லாம் வருவாயா, முத்தம் கொடுக்கும் திருவாயா, என்ன மூச்ச முட்டை விடுவாயா. என்ன நான் வாட்டுக்கு பேசிட்டும் பாடிட்டும் இருக்கேன், இவங்க அப்படியே நிற்கிறாங்க. சத்யா மாமா.
ஆ, எப்படி வந்த?
அது சரி, நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. வந்து உங்களை கத்தி கத்தி கூப்பிட்டதும் இல்லாமல் என் இனிமையான குரல்ல ஒரு பாட்டும் படித்தேன். அது கூட கேட்காம இப்படி சிலையாட்டம் நிற்கிறீங்களே, அப்படி என்னத்தை யோசிச்சுட்டு நிற்கிறீங்க?
சாரி டி கங்கா, ஒரு கேஸை பத்தி தீவிரமா யோசிச்சுட்டு இருந்தேன்னா அதான் நீ வந்ததை நான் கவனிக்கல. அதுவும் இல்லாம முருகன் இப்பதான் வந்துட்டு போனாங்க. நம்ம ஊர்ல ரேஷன் கடை இருக்குல்ல, அங்க திருட்டு வேலை நடக்குதாம். சீனி அரிசி எல்லாத்தையும் நாடு கடத்திட்டு இருக்காங்களாம். அவங்கள கையும் களவுமா பிடிக்கணும், எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு அண்ணன் வந்து கேட்டாங்க. அவங்களால மட்டும் அவங்கள பிடிக்க முடியாது, ஏன்னா ஸ்டேஷன்ல இருக்கவங்க எல்லாரும் வயசானவங்க. நான் போய் ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் அவங்கள பிடிக்க முடியும். அதான் நான் போயிட்டு வரேன் டி. மாமா வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா நீ தூங்கு, சரியா? எல்லாத்தையும் நாளைக்கு பார்த்துக்கலாம்.
சரிங்க மாமா, இதில் என்ன இருக்கு? இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா? அப்போதே போயிருக்க வேண்டியதானே.
சே, அதெல்லாம் நல்லா இருக்காது. இப்போ நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் எங்க போனாலும் வந்தாலும் உன்கிட்ட சொல்லாம போக மாட்டேன். அதனால தான் நீ வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி டி, நான் வரேன்.
ம் சரிங்க மாமா, ஆனால் பார்த்து பத்திரம்.
ம் சரி டி. ஆமா, ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள வரும்போது எல்லா பொண்ணுங்களும் தலை குனிஞ்சு வெக்கத்தோட வருவாங்க. நீ என்னடானா இன்னைக்கு கூட ஆம்பளை பையன் மாதிரி வந்து கெத்தா பேசிட்டு நிக்கிற. எப்படி உன் முகத்துல அந்த வெக்கத்தை நான் பாக்குறது?
அட போங்க மாமா, நான் உள்ளே வரும்போது தலை குனிஞ்சு தான் வந்தேன். ஏதோ நான் எனக்கு வராத வெக்கத்தை வர வச்சு உள்ளே வந்தா நீங்கள் தான் என்னத்தையும் யோசிச்சுட்டு நின்றுட்டு இருந்தீங்க.
ச்சே, என் பொண்டாட்டி வெக்கத்தோட வந்தாளா? நான் அதை மிஸ் பண்ணிட்டேனா? சரி சரி, நாளைக்கு இதே மாதிரி வெக்கத்தோட வரணும். மாமே உன்னை ரசிச்சு பார்க்கணும். என்னட்டி சரியா?
சரிங்க மாமா, வந்துட்டா போச்சு. இந்த பாலையாவது குடிச்சிட்டு போங்க மாமா.
ஐயோ, பாலை குடிக்கிறதுக்கெல்லாம் மாமாக்கு நேரம் இல்லை, நான் வரேன். நீ அந்த பாலை குடிச்சிட்டு படு. எப்படியும் மாமே வர்றதுக்கு லேட் ஆகும்.
ம் சரிங்க மாமா, கொஞ்ச நேரம் நீங்கள் வர வரைக்கும் காத்திருக்கிறேன் மாமா. அப்புறம் தூக்கம் வந்துச்சுன்னா நான் தூங்குறேன்.
ம் சரி டி. சரி, நான் வரேன். வீட்டில் யாராவது கேட்டா சொல்லிடு.
ம், சரிங்க மாமா. ம், இந்த போலீஸ்காரங்க பொழப்பும் ஆர்மிக்காரங்க பொழப்பும் ஒரே மாதிரி தான் போலயே. என்ன செய்ய, நாட்டை திருத்தணும்னா நாமளும் சில பல தியாகங்களை செஞ்சு தானே ஆகணும். போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறதுல கெத்தா மட்டும் இருந்தால் போதாது, அவங்களுக்கு வர எல்லா சூழ்நிலையிலையும் நம்மளும் துணையாக இருக்கணும். சரி, கொஞ்ச நேரம் மாமா வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வரலைன்னா தூங்குவோம்.